Pocket size டைனமோ மாதிரி இருக்கிற Ishan kishan அடித்த அடியில் பாகிஸ்தான் தூள் தூளாக சிதறி போயிடுச்சு. இந்தியாவில் தான் சிவராத்திரி, ஆனால் கண்ணு முழிச்சது என்னவோ பாகிஸ்தான்காரங்க, தோல்வியை தாங்க முடியல. அதாவது இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்சு செம்ம அனலாக இருந்தது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவுக்கு தான் குறி வச்சாங்க, அவனை தூக்கிட்டா பவர் பிளே காலி அப்படின்னு. ஆனால் அடிச்சான் பாருங்க அடி, யார்? Ishan kishan. Out of syllabus மாதிரி எங்கே போட்டாலும் அடி. அதான் சொல்லுவாங்க, பவர் பிளே ஓவரில் வந்து அடிச்சிட்டோம் அப்படின்னம்னா பாகிஸ்தான் அடிக்க போயிடுவானுங்க. சிக்ஸு, அட்டகாசமான சிக்ஸு. வீடியோ கிளிப்பிங்ஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கும். எங்கிட்டு போட்டாலும் அடி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் பவர் பிளேயில் ஒரு அடி நொறுக்கும் போது அந்த பவுலர்லாம் திணறி போயிடுவாங்க. அதுலேயும் அந்த அபிஷேக் சர்மா மொதல் பாலில் அவுட் ஆன உடனேயும் பாகிஸ்தான் ரசிகர்லாம் என்ன போடு போகிறான்றீங்க. அதே மாதிரி நம்ம கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா Shivam Dube வும் ரிங்கு சிங்கும், ஏன்னா ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற ஒரு மனநிலையை கொண்டு வந்து கொடுக்குறது டோட்டல். ஸோ கடைசி நேரத்தில் செம்மையாக அடித்தானுங்க. 6 ஸ்பின் போடுவியா போடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாகிர் அப்ரிடியை வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. 2 ஓவரில் 31 ரன்னு. ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பவர் பிளேயில் நம்ம தான் கெத்து. 200 ரன்னு போக வேண்டியது, அடுத்தடுத்து விக்கெட் விழுந்ததுனால கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸு சரி டஃப்பாக இருப்பானுங்க, பார்க்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். இந்த ஃபர்கான ஒருத்தன் அடிக்கடி பேட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தான், பும்ராவை அடித்து துவைச்சிருவேன், இதோட வந்து அட்ரஸ் இல்லாமல் ஆக்கிடுவேன் அப்படின்னு. அந்த ஃபர்கானை வந்து பாகிஸ்தான் ரசிகர்கள்
फरहान भाई, फरहान भाई, इस बार बुमराह को छक्के मार के ना पूरी 32 घंटे की फिल्म बनाएंगे इंशाअल्लाह।
4 பாலை சாப்பிட்டு நம்ம hirthik pandiya ஓவரில் வந்து அவுட் ஆகி
A few moments.
Well, that's gone up in the air.
போகிறான். ரன்னே எடுக்கல, wicket விழுந்துருச்சு.
That's the first one that'll fall for Pakistan.
அடுத்து பும்ரா வந்து செஞ்சு விட்டான் அந்த ஐயப்பு.
It's an easy catch. Rinku Singh takes the catch.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சல்மான் ஆஹா 3 ஓவரில் 3 விக்கெட்டு. சரி இந்த நிலமையில வந்து அவங்க கொண்டாடுறாங்க இல்லை, பாபர் ஆசாம் வந்து டீமை காப்பாற்றுவான், தூக்கி நிப்பாட்டுவான் அப்படின்னு நினச்சா நம்ம அக்சர் பட்டேல் பால்ல செம்ம போல்டு, 7 ball சந்திச்சு 5 ரன் அங்கேயே முடிச்சு விட்டானுங்க.
Bowling Babar Azam, they crossed the line. This is bit of a disaster for Pakistan. I was just going to say India on the other hand have
First batting India innings வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளே நொறுக்குனாங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸில் பவர் பிளேயில் அவங்க பேட்ஸ்மேனே நொறுக்கிட்டாங்க, எந்திரிக்கவே முடியல, அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இடையில இடையில நம்மளால் விக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்கானுங்க. யார்? Varun Chakravarthy hat-trick chance miss, அடுத்தடுத்து விக்கெட்டு. அதே மாதிரி பிரேமதாச ஸ்டேடியம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பின் பிச்சு.
எல்லா பேட்ஸ்மேனும் திணறானுங்க. ஆனால் Ishan kishan வேற ஒரு கிரகத்தில் வந்த மாதிரி செமாடி அடிக்கிறான். ரிவர்ஸ் ஷாட் என்ன, சிக்ஸ் என்ன, 10 4 3 6 கேப்பில் தான் வெளு வெளுன்னு வெளுக்கிறான். அதாவது எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா பாலுக்கு பால் ரன் அடிக்கிறதுக்கே சிரமப்படும் போது இவன் வந்து 200 ஸ்ட்ரைக் ரேட்டு. ஸோ அபிஷேக் சர்மா இல்லையா, Ishan kishan இருக்கேன். Ishan kishan போயிட்டானா சூரியகுமார் வருவான், சூரியகுமார் போகிறானா Shivam Dube வருவான். ஸோ இந்தியா செம்மையாக வச்சுருக்காங்க பேட்டிங் பவர். விக்கெட் எடுத்து hirthik pandiya ஆரம்பித்த மாதிரி கடைசி பாலில் மேட்ச்சில் விக்கெட் எடுத்து முடிச்சு விட்டான். அதாவது ஓப்பனிங் நானே முடிவும் நானே. அதான் சொல்லுவாங்க, வாயை கொடுத்து புண்ணாக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான் பார்த்தா பாவமாக தான் இருக்குது. ஆனால் என்ன செய்ய, கொழுப்பு அடங்க மாட்டேங்குது. அதாவது வாங்க, நல்லா பிளான் பண்ணுங்க, விளையாடுங்க, அதெல்லாம் தப்பே கிடையாது. விளையாட முன்னாடியே வாய், நாங்கள் அப்படி பண்ணிடுவோம், நாங்கள் எப்படி பண்ணிடுவோம். இந்திய ரசிகர்களுக்கு செம்மையாக இருந்தது. நேற்று நைட்டு திரும்பி திரும்பி ரீப்ளே பார்த்து கொண்டாடிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இந்தியாவுக்கு வந்து சிவராத்திரி புண்ணியமாக போச்சு. பாகிஸ்தான்காரங்க வயிறு எரிஞ்சு எரிஞ்சு பார்த்து புண்ணாக போயிருப்பானுங்க. அதில் வேறு சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க, எப்படியும் நாங்கள் செமிஃபைனலுக்கு வருவோம், மறுபடியும் சந்திப்போன்னு. வாங்க, எத்தனை முறை வந்தாலும் நீங்கள் யாராவது ஒரு ஆளை வந்து குறி வைப்பீங்க, ஆனால் வேறு யாராவது ஒரு ஆள் வந்து அடிச்சுட்டு போவான். அதுதான் இந்தியா. சூப்பர், கங்க்ராச்சுலேஷன் இந்தியா, கலக்கிட்டீங்க.